Welcome to Mayura Creations friends. இந்த வாரம் புதுவரவு என்னன்னு பார்க்கலாம். தீபாவளி டைம்ல நான் எந்த புதுவரவும் போடலைங்க. ஏன்னா நம்மளால அனுப்ப முடியாது அப்படிங்கிற கண்டிஷன் இருந்ததுனால ஸ்டாக்கே எடுக்கல, விட்டுட்டேன். இப்பதான் நம்ம திரும்பவும் புதுவரவு கொண்டு வந்திருக்கோம். என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து அடுக்கு செம்பருத்தி, எல்லோ அடுக்கு செம்பருத்தி. இது ஃபுல்லாவே சூப்பரா இருக்கு பாருங்க. எவ்வளோ பெரிய பூவா, பார்க்கவே ஒரு மாதிரி ரொம்ப திருப்தியா இருக்குது. இந்த பூ பார்க்கும்போது பெரிய பூவா ரொம்ப அழகா இருக்குது. எல்லோ அடுக்கு செம்பருத்தி. இது வந்து தைவான் பிங்க் கொய்யா. கண்டினியூஸா காய் விக்குதுங்க இந்த தைவான் பிங்க் கொய்யா. சின்ன தொட்டியில கூட நீங்க வச்சுக்கலாம், போதும். இது வந்து பாத்தீங்கன்னா செண்பகம், சௌந்தரிய செண்பகம்னு சொல்லுவோம் இல்லையா, எல்லோ செண்பகம். அது எல்லாமே மொட்டுக்களோட வந்திருக்குங்க. இந்த வாட்டி வந்தது அத்தனையும் மொட்டுக்களோட வந்திருக்கு. இது வந்து வெள்ளை செண்பகம். அது வந்து எல்லோ வித் ஆரஞ்சு கலந்த செண்பகம். இது வந்து இங்க பாருங்க, இது ஹாஃப் ஒயிட்ல வரும் வெள்ளை செண்பகம். இதுவும் எல்லாமே மொட்டுகளோடையும் பூக்களோடையும் வந்திருக்குது. இதுவுமே ஒரு காம்போவா கொடுக்கலாம் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. இந்த வாட்டி வந்து சூப்பரா செடி கிடைச்சிருக்குது. தேவைப்படுறவங்க நீங்க தனித்தனியாவும் புக் பண்ணி வாங்கிக்கலாம். அவ்வளோ ஒரு வாசனைங்க, செம்ம வாசனை. இந்த ஒரே ஒரு முக்கு தான் எடுத்திருந்திருக்குது, ஆனா அப்படி ஒரு வாசனையா இருக்குது இந்த இடம் பூராவுமே. அடுத்தது பாத்தீங்கன்னா இது வந்து டீ ட்ரீ, தேவதாருன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ட்ரீ. இதுவும் வந்து இலைகள் வந்து நல்ல வாசனையா இருக்கும். நீங்க குளியல் பொடி தயார் பண்றவங்க, ஃபேஸ் பவுடர் தயார் பண்றவங்கலாம் இதை வாங்கிக்கலாம், நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். அதுக்கப்புறமா இந்த பக்கமா பாத்தீங்கன்னா இது ஒரு வித்தியாசமான ஒரு செம்பருத்தி, லைட் பிங்க் கலர்ல. இது வந்து கனக செண்பகம். எவ்வளவு பூ பாருங்க. இது ஒரு செடி இருந்தா போதுங்க, அப்படியே காலி பண்ணிரும் எல்லா செடிகளோட வாசனையும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு வெரைட்டி. அதுக்கப்புறம் இது வந்து எலும்பொட்டி. இது வந்து பாத்தீங்கன்னா ஆரஞ்சு செண்பகம் அடுக்கு. இந்த அடுக்கு மேல எனக்கு ரொம்ப பெரிய கிரேஸ் உண்டுங்க. அதனால வந்து எங்க போனாலும் அடுக்கு கிடைச்சதுன்னா தூக்கிட்டு வந்துருவேன். இதெல்லாம் எப்பாவது ஒரு டைம் தான் கிடைக்கும், எல்லா நேரமும் கிடைக்காது. இது வந்து ரெட் அடுக்கு செம்பருத்தி, ஹைபிரிட். நம்ம நாட்டு வெரைட்டி நான் ஆல்ரெடி காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இது வந்து ஹைபிரிட், இது இப்பதான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா இது புதினா, நாட்டு புதினா. அப்புறம் வந்து இது வந்து அந்த இது சாரி, அது பேர் திடீர்னு மறந்துருச்சு, சொல்றேன். சேஞ்சிங் ரோஸ், அது வந்து சேஞ்சிங் ரோஸ். அப்புறம் இது வந்து கனகாம்பரம், நாட்டு ரோஸ், அதுவும் வந்திருக்கு இந்த வாட்டி. நாட்டு ரோஸ் சூப்பரா பூத்துருக்கு பாருங்க. இதுல வந்து கருவேப்பிலை வெரைட்டிஸ் இருக்கு கொஞ்சம், ஒரு 1.5 அடிக்கு இருக்கக்கூடிய கருவேப்பிலை இது. அதுக்கப்புறம் இது வந்து மல்லியில ராமர்பான மல்லி. இதுல ஒண்ணுதான் பூ வந்திருக்குது, இப்பதான் செடி வந்துட்டு இருக்கு ராமர்பான மல்லி.
இது வந்து தவசிக்கீரை. நம்மளுடைய ரொம்ப நாள் ஸ்டாக் வச்சிருந்தேங்க இது. இப்போ இடையில பார்த்தா திடீர்னு என்னால் ஸ்டாக் வைக்க முடியல, ட்ரை ஆயிடுச்சு. இந்த வாட்டி ஒரு நர்சரியில் கிடச்சிது, எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன். ஏன்னா இது வந்து அப்படி ஒரு அருமையான கீரைங்க. நீங்கள் மாடி thottam வச்சிருந்தாலும் சரி, இல்லை கொஞ்சோண்டு இடம் இருக்குதுங்க அப்படின்னாலும் சரி, கட்டாயமாக இந்த கீரையை வளர்த்துங்க, ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்கு சும்மா நீங்கள் பச்சையாகவே சாப்பிட கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு விட்டமின் கீரைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வேணால் நெட்டில் போட்டு பாருங்க, நிறைய பேர் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு சமநிலையாக வச்சிருக்கக்கூடியது நம்ம உடம்ப. அதுவும் இப்போ நம்ம உணவுகளில் இருக்க டாக்ஸின்ஸுக்கு இந்த மாதிரி கீரையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ரெகுலராக எப்படியாவது சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் நம்ம வந்து ஹெல்த்தையாக இருக்க முடியும். அதுக்கப்புறம் இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா இது வந்து பன்னீர் பட்டன் ரோஸு, மதர் பிளான்ட்டும் வந்திருக்குது. அதுக்கப்புறம் ஃபயரி ரோஸு, இது வந்து இது ஃபுல்லாக not rose, இது கிரிக்கிரி ரோஸு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 7 days pink, சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இது ஒரு வெரைட்டி ரோஸு, ஒரு மினி க்ரீப்பர் மாதிரி வரும் பிங்க் கலரில். அதுக்கப்புறம் ஜாதி மல்லியில் இது பாருங்க, ஜாதி மல்லியில் ஒயிட் ஜாதி மல்லிங்க. ரொம்ப நாளாக ஸ்டாக் இல்லாமல் இருந்தது, இப்போதான் நமக்கு ஸ்டாக் கிடைச்சிருக்குது. ஒயிட் ஜாதி மல்லி அருமையாக இருக்கு பாருங்க. நல்லா இதனுடைய பூ வித்தியாசமா இருக்குங்க, நல்லா நீள நீளமா பார்க்கவே அழகா இருக்கும். ஒல்லியா நீள நீளமா இருக்கிற மாதிரி இருக்கும். கட்டி வச்சோம்னாலும் அவ்வளோ சூப்பரா இருக்கும், வாசனை செம்ம வாசனையா இருக்கும், அவ்வளோ அழகா இருக்கும். நமக்கு அந்த பூ கூட கலர் வந்து கொஞ்சம் புளிம்பூ மாதிரி ஆயிருது இல்லையா, சாயந்தரத்துக்கு தான் நல்லா இருக்கும். ஆனா இது வந்து எப்ப வச்சோம்னாலும் நல்லா இருக்கும். அருமையான வெரைட்டி ஜாதி மல்லி. அதுக்கப்புறம் இது வந்து சிங்கிள் பெட்டல் ரோஸ். செடி பாருங்க சும்மா எப்படி இருக்குன்னு, அப்படி இருக்குங்க, அப்படியே கொத்தா அடர்த்தியா இருக்குது. இதெல்லாம் பாட்டில் வச்சு விட்டோம்னா செமையா வரும் பூச்செடி. இது வந்து கனக செண்பகம். இந்த சைடு வந்து பலா. இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து துவார்ஃப் சாத்துக்குடி. இது வந்து ரோஸ் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. இதுல வந்து அழகா காய் வந்ததுங்க. நான் பறிக்கலாம்னு நினைக்கிறதுக்குள்ள இது கிராஃப்டட் வெரைட்டி, சின்னதா தொட்டிலேயே காய்க்கக்கூடியது ரோஸ் ஆப்பிள். பறிக்கலாம்னு நினைக்கிறதுக்குள்ள அணில் வந்து சாப்பிட்டு போயிடுச்சு. இது எப்படி டேஸ்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு தான் நான் வீடியோ போடணும்னு நினைச்சேன். ஆனா அது 2-3 காய் வச்சது 2-3மே அணில் வந்து சாப்பிட்டுருச்சு. நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும்னு தான் நர்சரியில கொடுத்தாங்க. ஆனா பர்சனலா நாம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுன்னே வச்சுட்டு இருந்தேன். நல்லா இருந்தது போல, அதனால சாப்பிட்டு போயிடுச்சு. இது வந்து water apple, red water apple. அதுக்கப்புறம் மனோரஞ்சிதம். இது வந்து பாத்தீங்கன்னா சப்போட்டா, நாட்டு சப்போட்டா. இது குட்டியாக தான் வந்திருக்கு, ஒரு அடிக்கு தான் வந்திருக்கு. ஆனால் நாட்டு சப்போட்டா சிலர், ஏன்னா விதைகள்லாம் அதிகமாக வராத ஒரு வெரைட்டினா சப்போட்டா. நம்ம ஒட்டுக்கன்று தான் இப்போதைக்கு வாங்கிட்டு இருக்கோம். ஏதாவது தோட்டங்களில் வச்சு விட விரும்புறவங்க நாட்டு சப்போட்டா வச்சு விடுங்க. இப்போ உடனே நமக்கு ரிசல்ட் இல்லைனாலும் கொஞ்சம் காலம் கழிச்சு நமக்கு ரிசல்ட் கிடைக்கும், ஒரிஜினாலிட்டி கிடைக்கும். அதனால அதை வச்சு விடலாம். இதெல்லாம் புது வரவாக வந்திருக்கு. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.